வணக்கம். இலங்கையில் சீனாவுக்கு ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் விதமாக கொழும்புவில் உள்ள ஒரு முக்கியமான கப்பல் துறையின் கட்டுப்பாட்டை இந்தியா கைப்பற்றியுள்ளது என்ற ஒரு செய்தி வெளியாகியுள்ளது. இது உண்மையில் சீனாவின் ஒரு பின்னடைவு என்பதை தாண்டி இந்தியாவின் உலகளாவிய முன்னேற்றத்தின் ஒரு பகுதியுமாகும். அதுவும் வேறு ஏதோ ஒரு நிறுவனம் அல்ல, இந்த கப்பல் துறையின் கட்டுப்பாட்டை இந்தியாவின் மத்திய பொதுத்துறை நிறுவனமான மேசகோன் டாக் ஷிப்பில்டர்ஸ் கைப்பற்றியுள்ளது. கொழும்பு துறைமுகத்திற்கு அருகிலுள்ள கொழும்பு டாக்யார்டின் ஐம்பத்தோரு சதவிகித பங்குகளை இந்தியாவின் இந்த மத்திய பொதுத்துறை நிறுவனம் நானூற்று ஐம்பத்தைந்து கோடி ரூபாய்க்கு வாங்கியுள்ளது. இதற்கு முன்பே இலங்கையின் மிகப்பெரிய துறைமுகமான கொழும்பு துறைமுகத்தின் ஒரு டெர்மினலின் செயல்பாடுகளை இந்தியா ஏற்றெடுத்துள்ளது. அதாவது அதானி குழுமம் கொழும்பு துறைமுகத்தின் ஒரு டெர்மினலின் முழு செயல்பாட்டு உரிமையை பெற்றுள்ளது தெரிந்த விஷயம்தான். இலங்கையின் மிக முக்கியமான துறைமுகமாகும் இந்த கொழும்பு துறைமுகம். அங்குள்ள ஒரு டெர்மினலின் கட்டுப்பாடு ஏற்கனவே அதானி குழுமத்தின் மூலம் இந்தியாவின் கைகளுக்கு வந்துள்ள நிலையில் இப்போது கொழும்புவிற்கு அருகிலுள்ள மிக முக்கியமான ஒரு கப்பல் துறையையும் ஏற்றுள்ளது இந்தியா. அதன் ஐம்பத்தோரு சதவிகித பங்குகளை பெறுவதன் மூலம் அந்த கப்பல் துறை முழுவதுமாக இந்தியாவின் மத்திய பொதுத்துறை நிறுவனத்தின் கட்டுப்பாட்டிற்கு வந்துள்ளது. இது இந்தியாவிற்கு கிடைத்ததும் ஒரு சுவாரஸ்யமாகும். அதாவது ஜப்பானிய நிறுவனமான ஒனோமிச்சி டாக்யார்ட்ஸிலிருந்து இந்த பங்குகளை வாங்கியுள்ளது இந்தியா. பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கிய கொழும்பு டாக்யார்டை மீட்பதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக இலங்கை அரசாங்கம் முதலில் ஜப்பானின் உதவியை நாடியது. ஆனால் எந்த முடிவும் ஏற்படவில்லை. பின்னர் இந்தியாவை அணுகியது. இந்தியா தந்திரோபாயமாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டது. அதன் விளைவாக இந்த கப்பல் துறையின் கட்டுப்பாடு இந்தியாவின் கைகளுக்கு வந்துள்ளது. அரை நூற்றாண்டுக்கும் மேலான வரலாற்றை கொண்ட கொழும்பு டாக்யார்ட் இதுவரை பல கப்பல்கள், டேங்கர்கள், பெட்ரோலிங் போட்கள் போன்றவற்றை உருவாக்கி Japan, India, Norway, France, Africa, U A E போன்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. நான்கு ட்ரைடாக்குகளை கொண்ட இந்த கப்பல் துறை தற்போது இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய்க்கும் மேலான ஆர்டர்களையும் கொண்டுள்ளது. மும்பையை தலைமையிடமாக கொண்ட மத்திய பொதுத்துறை பாதுகாப்பு நிறுவனமான மேசகான் டாக் ஷிப் பில்டர்ஸ் இந்த கொழும்பு டாக்யார்டை கையகப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் ஆறு மாதங்களுக்குள் முடிக்கப்படும். இலங்கை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்ட ஒரு நிறுவனமுமாகும் இது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் அந்த நிறுவனம் சுமார் எழுபது கோடி ரூபாய் நட்டத்தை சந்தித்தது. ஆனால் மேசகான் டாக் ஷிப் பில்டர்ஸின் பங்குகள் வெள்ளிக்கிழமை வர்த்தகம் முடிவடைந்த நிலையில் இரண்டு புள்ளி ஒன்று இரண்டு சதவிகிதம் லாபத்துடன் சுமார் மூவாயிரத்து நூற்று எண்பத்து எட்டு ரூபாயாக இருந்துள்ளது. சீனா இந்தியாவை சுற்றி பிடிப்பை வலுப்படுத்த முயற்சிக்கும் போது அதை எதிர்கொண்டு இந்தியாவின் செல்வாக்கை பராமரிக்க அனைத்து வழிகளிலும் முயற்சிக்கிறது பாரதம். அதன் ஒரு பகுதியாகத்தான் நாம் இந்த நடவடிக்கைகளை பார்க்கிறோம். அதே நேரம் உற்பத்தி துறையில் புரட்சிகரமான வளர்ச்சிக்கு தயாராகும் ஒரு நாடாக இயல்பாகவே நமது அண்டை நாடுகளில் நமது செல்வாக்கை அதிகரிக்கிறோம். கடல் வழி சரக்கு போக்குவரத்தில் மிக முக்கியமான ஒரு இடத்தை இலங்கை வகித்து வருகிறது. அதனால்தான் இந்திய நிறுவனங்களும் இந்திய அரசாங்கமும் இலங்கையில் பெரும் ஆர்வம் காட்டுகின்றன.
இந்திய பெருங்கடலில் இந்தியாவின் செல்வாக்கை பராமரிப்பதற்கும் அண்டை நாடுகளை ஒன்றாக வைத்திருப்பதற்குமான இந்தியாவின் பெரும் முயற்சியின் ஒரு பகுதியாகும் இது. சீனா போன்ற நாடுகள் வாய்ப்புகளை பயன்படுத்தி ஊடுருவ முயற்சிக்கின்றன. அவை மற்ற நாடுகளை கடன் வலையில் சிக்க வைத்து தங்கள் சுயநல நோக்கங்களை நிறைவேற்ற முயற்சிக்கின்றன. அதே நேரத்தில் இந்தியா அதை எதிர்கொண்டு ஒருபுறம் இந்தியாவின் அண்டை நாடுகளை பொருளாதார முடக்கிலிருந்து காப்பாற்றுகிறது, மற்றொரு புறம் சீனாவின் கடன் வலையில் விழாமல் அவர்களை பாதுகாக்கிறது. அதே நேரத்தில் இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க இதுபோன்ற திட்டங்களை மேற்கொண்டு நமது செல்வாக்கை உறுதிப்படுத்துகிறது. இது குறித்த உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.